வணக்கம் பட்டாபிராமன் சார்.
வணக்கம் சரத்குமார் சார்.
சார், பள்ளி கட்டடங்கள் கட்ட கோவிலினோட உபரி நிதியை வந்துட்டு பயன்படுத்தலாம்னு சட்டசபையில மசோதா நிறைவேறிக்கே, உங்களோட பார்வை என்ன?
மிகவும் தவறான ஒன்று. இதே மாதிரி வந்து கேரளாவில் வந்து வயநாடு தொகுதியில் இந்த இயற்கை சீரழிவு நடந்தபோது குருவாயூர் தேவசம் போர்டு மூலமாக 1 கோடி ரூபா வந்து கேரளா நிவாரண நிதிக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு கேரளா கவர்மெண்ட் வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க 1 கோடி ரூபாய் சம்திங். அப்போ வந்து அதுக்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன தீர்ப்பு அப்படின்னா, கோவிலுடைய ப்ராப்பர்ட்டி, சொத்து, அசையும் சொத்து மற்றும் அசையா சொத்து எதுவும் கோவிலுடைய நன்மைக்காகவும் கோவிலுக்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். பக்தர்களுக்குன்றது கூட கிடையாது. கோவிலுடைய நன்மைக்காகவும் கோவிலுடைய கட்டமைப்பு வசதிக்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு வந்து தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சமீப காலமா மயிலாப்பூர்ல வந்து ஒரு கல்யாண மண்டபம், கோவிலுக்காக கல்யாண மண்டபம் கட்டணுன்ற இது பண்ணும்போது அதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கட்டக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மேல உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் நிலுவையிலையும் இருக்கு. அதனால கோவிலோட உபரி நிதின்றது வந்து கோவிலுக்காக மட்டும்தான் செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டமும் உச்சநீதிமன்றமும் நிறைய தடவை இந்த விஷயத்தை வந்து தீர்மானமா சொல்லியிருக்கு. இது ஒரு தவறான அணுகுமுறை மட்டும் கிடையாது, இது தவறு. சொல்லுங்க சார்.
கோவில் நிதியை பிறகு எதற்கு சார் பயன்படுத்தலாம்?
கோவிலுடைய பெனிஃபிட்டுக்காக இப்போ வந்து கோவிலில் வந்து இப்போ அபிஷேகத்துக்கு பால் இல்லை, கோவில் அபிஷேகத்துக்கு வந்து நல்லெண்ணெய், இந்த மாதிரி அணுகுமுறைகள் இல்லை அப்படின்ற போது அதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணுமே தவிர கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் கோவிலுடைய முன்னேற்றத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். இது உச்சநீதிமன்றம் டைம் அண்ட் அகைன் அடிக்கடி இந்த விஷயத்தை வந்து ஊர்ஜிதப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கோவிலுடைய நிதியை கோவிலுடைய முன்னேற்றத்துக்காகவும் கோவில்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை செய்வதற்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இந்த கோவில்ல வரக்கூடிய இப்போ வசூல் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கணக்கீடும் செய்யும் போது கோடி அளவில் வந்துட்டு நிறைஞ்சிருக்கும் சார். அதை வந்து எந்த இதற்காக பயன்படுத்தலாம்? ஒன்லி வந்து கோவிலுக்கு மட்டும்தான், கோவில் புனரமைப்பு, கோவில் சீரமைப்பு,
கோவில் சம்பந்தப்பட்ட கோவில் புனரமைப்பு, கோவில் சீரமைப்பு, கோவில்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு. இப்போ ஒரு கோவிலில் உபரிநிதி இருக்கும், பக்கத்து கோவிலில் வந்து அதே அரசு கோவிலில் தான் இருக்குது. அந்த கோவில்களுக்கு அதை செலவு இல்லாமல் தவிர இந்த மாதிரி வந்து பள்ளி கட்டடங்கள் கட்டுறதுன்றது வந்து சட்டப்பூர்வமாக முற்றிலும் விரோதமானது.
இதற்கு எதிர்ப்புன்றது வரலையா சார் சட்டப்பேரவையில் மசோதா தாக்கல் பண்ணும்போது?
இதற்கு எதிர்ப்புன்னு சொல்கிறத விட சட்டப்பேரவையை பொறுத்த வரைக்கும் எப்படியா இருந்தாலும் இந்த மசோதா பாஸ் ஆகிடுன்ற ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா ஆளுற திமுக அரசுக்கும் 150 எம்எல்ஏக்கள் மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய சப்போர்ட் நிறைய இருக்கிறது. அதே நேரத்தில் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அதிமுக வந்து இதுக்கு எதிராக வந்து இதை வந்து நிறைவேற்றக்கூடாது, தவறான ஒரு அணுகுமுறையாயிடும். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை பற்றியும் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அதிமுக அவர்கள் அதற்கு எதிராக வந்து சட்டப்பேரவையில் பேசினார். ஆனால் அவையில் 150 எம்எல்ஏக்கள் வந்து இருந்ததுனால ரெசல்யூஷனை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அந்த மசோதாவை.
இப்போ கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது சொல்லியிருந்தாரு சார், கோவில் நிதி எதற்காக வந்துட்டு கல்லூரி கட்டத்திற்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னு பேசியிருக்கு. உடனடியாக எதிர்ப்பெல்லாம் கிளம்பியது.
பயன்படுத்தக்கூடாது என்பது மிகவும் உன்னதமாக முக்கியமான விஷயம். பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல அப்ப வந்துட்டு திமுக தரப்புல இருந்து ஒரு எதிர்ப்பு கிளம்பிடுச்சு, கல்விக்காக தானே பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கல்விக்காக இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாதுன்றது தான் வந்து தீர்க்கமான விஷயம். தனிப்பட்ட விஷயம் கிடையாது, தீர்க்கமான விஷயம். இது வந்து முற்றிலும் விரோதமானது. இப்போ ஒன்றும் இல்லை, குருவாயூர் தேவசம் போர்டு வந்து வயநாடுல வந்து இயற்கை பேரழிவு ஏற்பட்டது. அப்போ இயற்கை பேரழிவு ஏற்படும் போது வயநாடுல வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்பேற்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் கோவிலுடைய நிதி கோவிலுடைய பராமரிப்பிற்காகவும் கோவிலுடைய அடிப்படை கட்டமைப்புக்காக மட்டும்தான் செலவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேரள உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் வந்து அதை நிராகரித்து அவங்க அனுப்பின 1 கோடி ரூபாய் அந்த நிவாரண நிதியும் கேரள அரசு வந்து குருவாயூர் அந்த தேவசம் போர்டுக்கு திருப்பி ரீஇம்பர்ஸ் பண்ணணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது சரித்திரபூர்வமாக உண்மை. அதாவது இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தின் திரு தி.க. ராமன் நீதிபதி அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கார்கள். என்ன அப்படின்னா, கோவில் அப்படின்னா கோவிலுடைய சிலைகள் அப்படின்னா அது குழந்தைகள் மாதிரி, கோர்ட்டு தான் அதுக்கு கார்டியன். கார்டியன் வந்து இந்த விஷயத்தை வந்து உடனே தீர்மானிக்க வேண்டிய விஷயத்துல இருக்காங்களே தவிர, அதை வந்து கார்டியன் வந்து அதை அதுக்கு விரோதமாக வந்து எந்த ஒரு அரசாங்கம் வந்து அதை வந்து நல்ல பர்பஸுக்காகன்றது இல்லை. கட்டமைப்பு விஷயம், கோவிலுடைய முன்னேற்றம், கோவிலுடைய அடிப்படை கட்டமைப்பு, கோவிலுக்கான விஷயம். கோவில் கும்பாபிஷேகம் எத்தனையோ கோவில் கும்பாபிஷேகம் ஆகாமல் இருக்கு, அந்த கோவில்களுக்கு செலவிடணுமே தவிர பள்ளி கட்டடம் கட்டுறேன் அப்படின்னா பள்ளி கட்டடம், காலேஜ், வணிக வளாகம் கட்டுறேன்னு அப்படின்னு சொன்னால் அது வந்து முற்றிலும் சட்டத்திற்கும் தர்மத்திற்கும் விரோதமானது. இதை ஆல்ரெடி வந்து தமிழக உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி ஜஸ்டிஸ் தி.க. ராமன் அப்படின்றவர் வந்து கோவில் நிதியை கோவில் பர்பஸுக்காக மட்டும், கோவிலுடைய பெனிஃபிட்டுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும்னு ஆர்டர் போட்டிருக்காரு சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஜட்ஜு தி.க. ராமன் சொல்லிட்டு பேர்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். கோவிலுடைய பணம் கோவிலுக்காக மட்டும்தான், கோவிலுடைய அடிப்படை வசதிகளுக்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.